அக்கா, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம். இந்த மாதிரி சூசைட்லாம் பண்ணிக்காத.
ஏண்டி, நானே மாடுக்கு வைக்க போற எடுத்து போடலான்னு வந்தேன். நான் ஏன் சூசைட் பண்ணிக்க போறேன்?
அப்படியா? எது இருந்தாலும் சொல்லிட்டு செய். நீ பண்ணு குதிச்சு கையை கால் உடச்சுக்க போற.
பெரிய பொண்ணு, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
சொல்லிட்டு சொல்லி என்ன விஷயம்டி?
நைட்டிமா நைட்டி, காத்தோட்டமான நைட்டி, கலர் போகாத நைட்டி.
ஒரு நிமிஷம் இரு, என்னமோ விற்குது.
பெரிய பொண்ணு, நைட்டி விற்கிற மாதிரி கேட்குது. நைட்டியா? நைட்டி நான் கூட வாங்கணும். எல்லா நைட்டியும் பழசாகி போச்சு. எங்கள் மாமி எடுத்து காக்கடிக்கு போட்டுச்சு, போட்டதுக்கு நைட்டியே இல்லை. இந்த மழை காலத்து துவச்சு போட்டா காய மாட்டேது. ஒரு நாலு நைட்டி வாங்கி வைக்கணும். ஆமாம், பகல் ஃபுல்லாக இந்த புடவை கட்டி நின்று நைட்டுக்கு அந்த நைட்டி போட்டு தூங்கினா தான் நல்லா தூக்கம் வருது. நல்லா காத்தோட்டமாக இருக்குது.
சரி சரி, இப்படியே பேசினிருந்தீங்கன்னா நைட்டிக்காரன் வேறு தெருவுக்கு போயிடுவான். வாங்க பண்ணி பாட்டலாம்.
நைட்டிமா நைட்டி, கலர்ஃபுல் நைட்டி, காட்டன் நைட்டி இருக்கு, வாங்கம்மா வாங்க.
யோ நைட்டிக்காரன் நில்லுங்க வரேன்.
உட்காந்தா ஏந்துக்க முடிய மாட்டேது. முன்னாடியே போனால் தான் நல்லா நைட்டி எடுக்க முடியும். காக்கா நைட்டில் இல்லை இவங்க எடுத்துருவாங்க, ஓடலாம் நம்ம.
ஆ வாங்கம்மா வாங்க, பாருங்க எந்த நைட்டி பிடிச்சிருக்குன்னு பாருங்க. என்ன கலர் வேணும், என்ன சைஸ் வேணும்?
இரு, முதல்ல எங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கான்னு பார்க்குறோம். இப்பெல்லாம் ஆடி ஆஃபர் போட்டிருக்காங்களே, ஆ ஒன்று வாங்கினா ரெண்டு ஃப்ரீன்னு, அந்த மாதிரி ஏதாவது ஆஃபர் வச்சிருக்கீங்களா?
ஏம்மா ஆடி ஆஃபர்லாம் கிடையாது, வாரம் வாரம் வந்து கலெக்ஷன் பண்ணிப்போம். ஆ உங்கள் கையில் இருக்க காசை கட்டுங்க.
பரவாயில்லையே, இது கூட நல்லா இருக்கு.
துணியில நல்லா இருக்கான்னு பார்க்கலாம். இந்த நைட்டி எனக்கு எப்படி இருக்கு?
பரவாயில்லையே, உனக்கே நல்லா இருக்குது. அப்போ எனக்கு எவ்வளோ சூப்பராக இருக்கும் பாரு. எப்பா என் ஹைட்டுக்கு ஒரு நைட்டு. ம், இந்த நைட்டு எனக்கு எப்படி இருக்கு?
ஆ சூப்பராக இருக்குமா உங்களுக்கு?
யோ நான் உன்னையா கேட்டேன், என் ஃப்ரெண்டுங்களை கேட்டேன். வாய மூடு, முண்டக்கண்ணா அப்படி குத்திடுவேன்.
ஆ பெரிய பொண்ணு, உனக்கு சூப்பரா இருக்கு. என்னடி பண்றீங்க இங்க?
அக்கா நைட்டி விற்கிறவர் வந்திருக்காரு. வாரம் வாரம் காசு கட்டினா போதுமா? ஆ உங்களுக்கு பார்த்து நைட்டி எடுத்துக்கோங்க.
ஐயோ, வாரம் வாரம் கட்டுறதா? எனக்கு வேணாமா.
ஆ எடுத்துக்கோங்கம்மா, மாதத்தில் ஒரு வாரம் கட்டலைன்னா பரவாயில்ல. ஆ எடுத்துக்கோங்க.
அப்படியே சொல்றீங்க? சரி பார்க்கலாம் நமக்கு எது செட் ஆகுதுன்னு. ம், இந்த நைட்டி எனக்கு எப்படி இருக்கு? என் அளவுக்கு இல்லைனாலும் பரவாயில்ல, பார்க்குற மாதிரி இருக்கிற.
கோமதி அக்கா டக்குன்னு எடு.
இருமா, என்ன கலர் வாங்கலான்னு பார்த்துனுக்கேன். ம், இந்த நைட்டி எப்படி இருக்கு எனக்கு?
அக்கா ஆளே அடையாளமே மாறிட்டேன், என்ன கைட் ஆகிட்டேன்?
ஏண்டி, நானே ஸ்டூல் மேலே ஏறி நின்னுருந்தேன், இப்போ கரெக்டாக இருக்கான்னு பாரு.
ஆ கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்குது. பேசாமல் நீ புடவை கட்டுறதை விட்டுட்டு இந்த மாதிரி நைட்டியே போட்டுனுறான். இல்லை வந்து ரொம்ப பத்து வயசு கம்மியான மாதிரி இருக்குது.
ஏண்டி, பகல்ல குழு நைட்டி போட்டு சுத்த சொல்றேன்?
ஆமாம், நைட்டி தான் நல்லா காத்தோட்டமாக இருக்கும். இப்போ அப்படி தூக்கி மடிச்சு கட்டின்னு கூட நம்ம வேலை செய்யலாம். ஆ இந்த புடவை, இந்த சுடிதார், இந்த பேண்ட் சட்டெலாம் போட்டு கச்ச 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 கச்சன்னு இருக்குது. எங்கன்னா ஃப்ரீயாக இருக்கா? இந்த நைட்டி தான் நல்லா காத்தோட்டமாக இருக்கு பாரு. வெயிலுக்கும் நல்லா காட்டன் நைட்டிலாம் சூப்பராக இருக்குது பாரு.
எனக்கு கூட ஆசை தான் அந்த மாதிரி சுடிதார்லாம் போகணும், நைட்டிலாம் போடணும்னு. ஆனால் என்னை யாரா கிண்டல் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நான் போடவே மாட்டேன்.
அம்மா ஆளுக்கு ஒரு நைட்டி போதுமா?
எனக்கு இதே மாதிரி இன்னும் ரெண்டு நைட்டி கொடுத்துருப்பா. ஆமா, எனக்கு ரெண்டு நைட்டி வேணும்.
எனக்கு இது மாதிரி இன்னும் ஒரு மூணு, மொத்தம் நாலு கணக்கு வச்சுக்கோ.
எனக்கு இந்த மாதிரி இன்னும் ஒன்று மட்டும் கொடுத்துருங்க.
ஆ போதுமா? என்ன என்ன கலர் வேணும் பார்த்து செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க, நான் பில்லு போட்டு தரேன். ஆ வாரம் வாரம் இதே கிழமை தான் வருவேன். ஆ காசு கட்டிடுங்க.
திங்கக்கிழமை தானே வருவீங்க?
ஆமாம் ஆமாம், திங்கக்கிழமை சாயங்காலம் நாலு மணிக்கு இல்லைன்னா அஞ்சு மணிக்குள்ளே வந்துடுவேன்.
சரிப்பா, ஆறு மணி அஞ்சரை மணிக்கு மேலே வராது, ஆறு மணிக்கெல்லாம். ஆ பொழுது போச்சுன்னா காசு தர மாட்டோம். நீ சீக்கிரமா வந்தால் தான் உனக்கு காசு கிடைக்கும். அதுக்கப்புறம் காசு கட்டலன்னு கோச்சுக்காத.
ஐயோ, இதெல்லாம் வேறு இருக்குதா? சரிம்மா, நான் அஞ்சு மணிக்குள்ளேயே வந்துடுறேன்.
ஆமாம், விளக்கு வச்சு காசு எதாவது கொடுக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. சீக்கிரமா வந்துருப்ப.
ஆமாம், நீ சீக்கிரமாக வந்தால் மட்டும் கரெக்டாக காசு கட்டிடுவேன்.
பெரிய பொண்ணு கும்னு நைட்டி தராம போயிட போறாங்க. எப்பா நைட்டி மட்டும் தான் எடுத்துன்னு வருவீங்களா? இந்த புடவை, இந்த இந்த ஜாக்கெட் பிட்டு, சுடிதார் பிட்டு அதெல்லாம் எடுத்துன்னு வர மாட்டீங்களா?
இல்லைம்மா, அதெல்லாம் முன்னாடி செஞ்சுருந்தேன். இப்போ எல்லாம் கடையிலே போய் வாங்கிக்கிறாங்க. இந்த நைட்டி மட்டும் தான் இப்போ வியாபாரம் பண்ணுறேன்.
இதுலேயே நல்லா லாபம் கிடைக்குமா உனக்கு?
எங்கம்மா, ஒரு நைட்டி விற்றா இருபது ரூபாய் கிடைக்கும்.
பரவாயில்லையே, ஒரு நைட்டி விட்டு இருபது ரூபாய் கிடைக்குதா?
அது இந்த வண்டி செலவுக்கு சரியாக போயிடும், பெட்ரோல் போகிறதுக்கு.
சரி சரி, சும்மா புலம்பின்னு இருக்காதீங்க. எங்களுக்குலாம் எவ்வளோ கணக்காச்சுன்னு பார்த்து அவங்கவுங்க பேர் போட்டு கார்டு எழுதி கொடுத்துருங்க.
இந்த நைட்டி போட்டுக்கின்னு வாசல் பெருக்கிறதுக்கு, தண்ணி பிடிக்க போகிறதுக்கு எல்லாத்துக்கும் நல்லா ஃப்ரீயாக இருக்கும் போல இருக்கு. இவ்வளோ நாள் இது தெரியாமல் போச்சு. ஏன் இல்லைன்னா எப்பயோ வாங்கியிருக்கலாம். ஆமாக்கா, ரேஷன் கடைக்கு போகிறதுக்கு நல்லா வாட்டமாக இருக்கும்.
ஆமாம், ரேஷன் கடைக்கு, அப்புறம் கல்யாணத்துக்கு, காது குத்தலுக்கு எல்லாத்துக்கும் நைட்டி போட்டுனே பொடி. எந்தெந்த ட்ரெஸ் எங்கெங்கே போட்டு போகணுமோ அங்கங்கே போட்டுன்னு பொடி. அதுக்கு தாண்டி திட்டுறாங்க, நைட்டி போட்டுன்னு எங்கே பார்த்தாலும் சுற்றின்னு கிடக்குறாங்கன்னு. ஆ, நைட்டியில் வந்து வீட்டில் முந்தா இருக்கும் போது மட்டும் போட்டால் போதும். ரேஷன் கடைக்கு கடைக்கெல்லாம் போட்டு போகாத.
இப்போலாம் நைட்டியே வந்து நல்லா அந்த கவுன் மாடலில் வருது. நான் பார்த்துருக்கியா நீ? அந்த மாதிரி வச்சிருக்கியா பண்ணி?
ஏம்மா, அந்த மாதிரிலாம் என்கிட்ட இல்லைம்மா.
சரி, அடுத்த வாட்டி வரும்போது எடுத்துன்னு வா.
அந்த மாதிரி கிடச்சா எடுத்துன்னு வர மாதிரி தான் கொஞ்சம் விலை அதிகமாக இருக்கும். இங்கே கிராமத்துலலாம் வாங்குவாங்களா?
நாங்கள் வாங்குவோம், எடுத்துன்னு வா.
அது மாதிரி வாங்கி எங்கே போட்டுன்னு போகிறா தெரியலையே.
அப்புறம் இந்த நைட்டிக்கு மச்சா ஷால் கூட எடுத்துன்னு வாங்கப்பா. இந்த ஷால் எங்கே போகிறது மச்சா? ஆ நைட்டி எடுத்துன்னு வந்து ஷால் எடுத்துன்னு வாங்க, அப்போ மேட்ச் மேட்சாக போட்டுக்க முடியும். ஆமாம், என்கிட்ட கூட ஷால் கிடையாது. ஷால் இல்லாமல் எப்படி போகிறது? நைட்டிக்கு மச்சா ஷால் வேணும்ல. ஆ அதையும் எடுத்துன்னு வாங்க அடுத்த வாரம் வரும்போது.
ஆ, எடுத்துன்னு வரேம்மா, எடுத்துன்னு வரேம்மா. இப்போ உங்ககிட்ட எவ்வளோ காசு இருக்கோ கொடுங்கம்மா.
இங்கே பாருப்பா, இந்த நைட்டிலாம் வந்து சாயம் போச்சுன்னா, துணியெல்லாம் சுருங்கி போச்சுன்னா நான் காசு தர மாட்டேன். நல்லா நைட்டி இருந்தால் மட்டும் தான் உனக்கு காசு தருவேன்.
அம்மா, முதல் முதல் துவைக்கும் போது எல்லா துணியுமே சாயம் போகும், லேசாக சாயம் போகும். அதுவும் காட்டன்றதால கொஞ்சம் சாயம் போக தான் செய்யும். ரொம்ப நேரம் ஊற வைக்காதீங்க. வெ- வெள்ளை துணி கூட ஊற வைக்காதீங்க.
ரொம்ப சாயம் போச்சுன்னா அப்புறம் வெளுத்து போயிடுமே, அப்புறம் எப்படி போட முடியும் இந்த துணியை?
ஏம்மா, ரொம்பலாம் போகாதும்மா. முதல் தடவை துவைக்கும் போது மட்டும் தான் போவோம்.
அப்புறம் துணி நல்லா மேலே தூக்கி ஸ்கர்ட்டு மாதிரி ஆகிட்ட போகுது நைட்டு. அந்த மாதிரிலாம் ஆச்சுன்னா காசுலாம் தர மாட்டோம்.
ஸ்கர்ட்டு மாதிரிலாம் ஆகாதும்மா, லேசாக தான் சுருங்கும். ஏன்னா இது காட்டன்றதால லேசாக சுருங்கும்.
இப்போ இந்த நைட்டுக்கு மேல் சைட்லாம் போடணுமா?
ஆமாம்மா, தைக்கும் போது ஒரு தையல் தான் போட்டிருப்பாங்க. நீங்கள் மேல் தையல் போட்டு யூஸ் பண்ணிங்கன்னா நல்லா உழைக்கும், கிழியாமல் நல்லா இருக்கும். ம், மேல் தையல் போடுங்க. அதுக்கப்புறம் ஒரு சிலருக்கு கொஞ்சம் ஹை பெருசாக இருக்கவங்க கொஞ்சம் லேசாக மடிச்சு தைச்சி போட்டுக்கோங்க.
ஆமாம், பெருசாக இருக்கவங்க கொஞ்சம் மடிச்சு தச்சு போட்டுக்கணும். இல்லைன்னு வச்சுக்கேன் எங்கன்னா தடிக்கு தான் விழணும். அடுத்த வாரம் வரும்போது நல்லா புது புது டிசைனாக இருக்கிறதா பார்த்து எடுத்துன்னு வாங்க. நைட்டு இன்னும் ஒரு ரெண்டு எடுப்பேன் நான்.
வேற துணியே கட்ட மாட்டாளா? இனிமே பேண்ட் சட்டெல்லாம் போட மாட்டாளா? நைட்டி போட்டு சுத்த போறாளோ? இத்தனை நைட்டி வாங்கினுக்கா? ஆமா, எலாஸ்டிக் வச்ச நைட்டி எடுத்துன்னு வாங்க. ஆ அதுதான் கொஞ்சம் நல்லா மாடலாக இருக்கும்.
ஆ ஜிப்பு வச்ச நைட்டிலாம் வேணாம். ஜிப்பு வச்சுலாம் இந்த மாதிரி வயசானவங்களுக்கு கொடுங்க. எலாஸ்டிக் மாடல் தான் நல்லா இருக்கும். ஏன்டி எலாஸ்டிக்லாம் வாங்கினா அப்படியே தொங்கிட்டா இங்கே கிழிஞ்சு கிழிஞ்சு தொங்கு நீ சொல்கிறேன்லாம்.
ஆமாக்கா, கொஞ்சம் தையல் போட்டுக்கணுங்க எக்ஸ்ட்ரா, அந்தளவுக்கு அப்போ கிழியாது.
சரிம்மா, நான் கிளம்புறேன் நான். ஆ பக்கத்து இருக்கலாம் போக வேண்டியதாக இருக்குது. பொழுது போச்சுன்னா அதுக்கப்புறம் உங்களை மாதிரி காசு தர மாட்டேன்னு சொல்லிடுவாங்க அவங்களும். ஆ போயிட்டு வரேன் நான்.
இப்போ உனக்கு ஜிபே பண்ணிடுறேன்.
ஆ பண்ணிவிடுங்கம்மா.
எப்பா ஒரு பெரிய தொல்லை தீர்ந்தது. இந்த இந்த ட்ரெஸ்ஸுக்கு தான் வந்து மேட்சிங்கான ப்ளவுஸ் தான் போட தேவையில்ல. ஆ அப்படியே தூக்கி மாட்டோமா, ஒரு ஷால் தூக்கி மேலே போட்டோமா அப்படியே ஜாலியாக சுற்றி இருக்கலாம். வேலை செய்யறதுக்கும் வீட்டு வேலை செய்யறதுக்கும் நல்லா ஈஸியாக இருக்கும். நல்லா காத்தோட்டமாகவும் இருக்கும். அங்கங்கே டைட்டாக பிடிச்சி இருக்காது. ஆமாக்கா, புடவை கட்டின்னு படுற அவஸ்தை இருக்குது பார்த்தியா? ஆ ரொம்ப கஷ்டம்.
ஏன்டி புடவை கட்டுறவங்க தான் அதை பற்றி பேசணும். நீ புடவையே கட்ட மாட்டே, சுடிதார் தானே போடுவேன். நீ நான் புடவை கட்டுறதை பற்றி பேசினுக்கா?
ஆமாம், நான் பேசினா கூட பரவாயில்லன்னா. ஆ நீ சுடிதார் தானே போகிற, நீ அதை பற்றி பேசாத.
ஏம்மா கொஞ்சம் வழி விட்டிங்கன்னா நான் போயிடுவேன்.
எப்பா நீ இன்னும் கிளம்பலையா இங்கேருந்து? போ போ.
ஏம்மா உங்களுக்கு லுங்கி அந்த மாதிரி ஏதாவது தேவைப்படுமா? டவலு அந்த மாதிரி தேவைப்படுச்சுன்னா சொல்லுங்கள், நான் எடுத்துன்னு வந்து தரேன்.
லுங்கியா? அதெல்லாம் எங்கள் வீட்டுக்காரங்களாம் போடவே மாட்டாங்களே. ஷா அவங்க ட்ரௌசர் மாதிரி போட்டுருப்பாங்க, ஷார்ட்ஸு. அது வேணால் எடுத்துன்னு வாங்களேன், நான் வாங்கிக்கிறேன்.
எங்கள் வீட்டுக்காரர் வேஷ்டி கட்டுவார், இல்லை பேண்ட்டு தான் போடுவார். லுங்கிலாம் கட்டவே மாட்டாரு. என் வீட்டுக்காரர் அந்த பேண்ட்டோட தான் சுற்றுவார். ஆஃபீஸ் போயிட்டு வந்து ஆ வேறு ட்ரெஸ்ஸே மாற்ற மாட்டார். அவருக்கு ஷார்ட்ஸும் தேவை கிடையாது, லுங்கியும் தேவை கிடையாது, வேஷ்டியும் தேவை கிடையாது. என் வீட்டுக்காரர் இந்த நைட்டி வாங்குறதுக்கே திட்டுவார். இன்னும் நான் அவருக்கு வேற போய் வாங்கி சேர்த்து வாங்கி கொடுத்தேன்னா அவ்வளோதான், நான் மாட்டிப்பேன். எனக்கு எதுவும் வேணாம்ப்பா.
நாங்கள் வாங்கினா நாங்கள் காசு கொடுத்துருவோம். அவங்களுக்குலாம் வாங்கி கொடுத்தோன்னா அவங்க காசு தர மாட்டாங்க. ஃப்ரீயாக வேணா எடுத்து வந்து கொடுத்துட்டு போங்க.
ஃப்ரீயாவா? நான் எப்படிம்மா ஃப்ரீயாக கொடுக்க முடியும்?
அப்போது நான் எங்களுக்கான துணியை மட்டும் எடுத்து வந்து கொடுங்க. அவங்களுக்கு வேணுன்றதை அவங்க கடையில் போய் எடுத்துப்பாங்க. நாங்களாம் வாங்கி தர மாட்டோம். வருஷத்துக்கு ஒரு வாட்டி அவங்களே வாங்கிப்பாங்க.
எல்லாருமே இப்படி தான் இருக்கிறாங்க. புருஷனை மட்டும் டீலில் விட்டுறாங்க.
வார வாரம் காசை கரெக்டாக கட்டிடுங்கடி. இந்த பையனை பார்த்தா பாவமாக இருக்குது. நல்லா படிச்ச பையனாக இருக்கிறான். படிச்சுட்டு இந்த வேலை கிடைக்கல போல, இந்த மாதிரி வேலை செஞ்சுனாக்கான்.
நீ வேணா எதை பார்த்து ஒரு வேலை கொடுங்கக்கா.
நான் என்னடி வேலை கொடுக்குறது? நானே வீட்டில் சும்மா தான் இருக்கிறேன்.
நீ வீட்டில் சும்மா இருக்கியா? ஆ வீட்டில் இருக்க வேலை வேறு யாராவது ஆள் வச்சு செய்கிறியோ?
ஆமாம், வீட்டு வேலை செஞ்சு இங்கே மாலை மாட்டுது, சாமான் துவைக்கணும், துணி துவைக்கணும், ரேஷனுக்கு போயிட்டு வரணும், காய்கறி வாங்கினு வரணும், மளிகை சாமான் வாங்கிட்டு வரணும். வீட்டில் எவ்வளோ வேலை. வீட்டில் கேட்டால் சும்மா இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆமாம், ஸ்கூலில் ஒரு பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் மீட்டிங்னா கூட நம்ம தான் போக வேண்டியதாக இருக்குது. ஏன் நம்ம வீட்டுக்காரர் போக சொன்னால் ஒரு நாள் சம்பளம் போயிடுது, லீவ் ஆகி போயிடுது, நீயே போன்றாங்க. வீட்டில் சும்மா தானே இருக்குன்னு. நம்ம வீட்டில் சும்மா இருக்கிறோம். ஆ மாவு அரைக்கணும், எவ்வளோ வேலை செஞ்சு முடிச்சுட்டு நம்ம வேலையை மட மட முடிச்சுட்டு ஓட வேண்டியதாக இருக்குது.
நம்ம வீட்டில் சும்மா இருக்குமா? சும்மா. ம்.